அப்போ அந்த ஸ்திரீயோடது பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப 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 ஒரு அற்புதமான அந்த விசுவாசம். அந்த விசுவாசத்தை நம்ம என்ன பண்ணணும்? தேவனிடத்துல ப்ரேயர் பண்ணி தான் நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஏன் அப்படின்னா அது உள்ள இருந்து வரணும். நான் சொல்றனாலயோ இப்போ மறுபடியும் மறுபடியும் ஒருத்தவங்க சொல்றனால ஒருத்தவங்களுடைய விசுவாசம் பெருகாது இல்லையா? அந்த விசுவாசம் நமக்குள்ளேயே இருந்து இருக்கணும். அது எப்போ வரும் அப்படின்னா தேவனோட நமக்கு சேர்ந்து இருக்கிற அந்த அனுபவம் இருந்தாதான் அந்த விசுவாசம் நமக்குள்ள வரும். இப்போ நம்மளோட ரிலேஷன்ஷிப்பும் ஆண்டவருக்குள்ள இருந்தா மாத்திரம்தான் நம்ம ஆண்டவர் எவ்வளவு பெரியவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஹல்லேலூயா. வெறும் ஆண்டவர் செய்வார் ஆண்டவர் செய்வார்னு சொல்லாம அவரோட சேர்ந்து நம்ம டிராவல் பண்ணாதான் நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் எவ்வளவு பெரியவர், அவர்னால என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண முடியும், அப்பதான் நம்ம கத்துக்க முடியும். அப்போ அந்த விசுவாசம் நமக்குள்ள புறப்படணும், அந்த விசுவாசம் நமக்குள்ள செய்யணும், கிரியை செய்யணும் அப்படின்னா நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? ஆண்டவரோட சேர்ந்து டிராவல் பண்ண ஆரம்பிக்கணும். ஹல்லேலூயா. ஸ்திரீ பாருங்க, ரொம்ப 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 சின்ன விசுவாசம், ஆனா அது எவ்வளவு பெரிய காரியத்தை அவங்க வாழ்க்கையில மாத்திச்சு பாருங்க. அப்போ நமக்கு என்ன பண்ணணும்? அதே விசுவாசம் இருக்கணும். அந்த விசுவாசத்தை நம்ம உண்டு பண்ணிக்கணும், அதை பெருக பண்ணணும். அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்கிறதையும் வேதம் வாசிக்கிறதையும் விடவே கூடாது. அதுதான் என்னது? பேஸ். சில டைம் வேதம் வாசிக்கும் போது ஒண்ணுமே புரியலையா, மறுபடியும் மறுபடியும் அதே வசனத்தை வாசிங்க, வசனம் உங்களோட பேசும். ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையில இந்த குட்டி குட்டி விஷயம்தான் இந்த வருடத்துல நம்மளை பெரிய பெரிய இடத்துக்கு என்னவா மாத்த போகுது? பெரிய விஷயமாக மாத்த போகுது. அப்போ தேவனுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னா அவர் எல்லாத்தையுமே உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காரு. சில டைம் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம தான் போய் இந்த மலையை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மூவ் பண்ண போறோம்னு நினைச்சுக்கிறோம். இல்ல, மலையை மூவ் பண்ணணும்னு நினைச்சா மாத்திரம் நம்ம போதும். செய்யறது யாரு? கர்த்தர் நமக்காக செய்கிறவராக இருக்கிறார். இந்த ஸ்திரீயோட இதுல பார்க்கும் பொழுது அவங்க எடுத்த இந்த குட்டி குட்டி ஸ்டெப்ஸ் தான், இந்த ஃபெய்த்ல அவங்க எடுத்த இந்த சின்ன சின்ன விசுவாசம் தான் அன்னைக்கு அவங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய இதாக மாறியது. இதே போலதான் தேவன் நமக்கு இந்த புதிய வருடத்தை கொடுத்திருக்காரு. இந்த புதிய வருடத்துல நீங்க எழுதுங்க, ஆண்டவரே ஒரு நோட் புக்ல நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இந்த வருஷம் நீங்க எழுதி வைங்க, ஆண்டவரே எல்லா உலக பிரகாரமான காரியங்கள் எல்லாம் நமக்கு உண்டு, ஆண்டவர் எல்லாம் தருவார், அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஆவிக்குரிய ரீதியில ஆண்டவரே என்னோட வாழ்க்கையில நான் இதை உமக்காக செய்யணும், என்னோட வாழ்க்கையில ஒண்ணுமே நீங்க செய்ய வேண்டாம், நான் டெய்லியும் at least half an hour ஜெபம் பண்றதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, ஹாஃப் அன் அவர் நான் டெய்லியும் பைபிள் வாசிக்க எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு நீங்க எழுதி வச்சு ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. இந்த வருடம் நம்மளுடைய வருடம். அப்படி சுட்டுக்கிற தேவன் யாரு? அவரு செய்வாரு. நம்ம பண்ண வேண்டியது என்னது? இந்த முதல் ஸ்டெப் தான். இந்த முதல் ஸ்டெப் தான் தேவன் நம்ம இடத்துல இருந்து ஏதாவது பார்த்தோம் அப்படின்னா இதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமானது, faith activates healing power of Jesus. இங்க என்ன அப்படின்னா, அவ போய் தொட்டா அவளுக்கு சுகம் அடைஞ்சிருச்சு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா பைபிள்ல எல்லா இடத்துலயுமே தேவனிடத்துல போய் ஏசப்பாட்ட போய் எனக்கு இதை பண்ணுங்க அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டாங்க, அவர் ப்ரேயர் பண்ணாரு, சரியாயிருச்சு. ஒரு இடத்துல மரித்து போயிருந்தா ஒருத்தங்க போய் சொன்னாங்க, நீ எழுந்து வா அப்படின்னா எழுந்து வந்துட்டாங்க. ஆனா இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவர் அந்த பொண்ணு போய் அவர்கிட்ட பேசவோ எடுக்கவோ ஒண்ணுமே இல்லை. அவ விசுவாசிச்சா, அவ போய் தொட்டா, ஆனாலும் என்ன மாறிச்சு, வல்லமை அவரிடத்துல இருந்து புறப்பட்டது. அப்போ இது எப்படி நடக்குது? இது அப்போ ஆண்டவர் செய்யறாரா இல்ல இது எப்படி இல்லையா? நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? ஆண்டவர் அவளுக்காக ஜெபம் பண்ணி அவளுக்கு சரியாச்சா? இல்ல. ஆண்டவர் அவர்கிட்ட பேசினாரா? இல்ல. ஆனா அவ போய் தொட்டா சரியாயிட்டா. எப்படி? அவரிடத்துல இருந்து வல்லமை புறப்பட்டதுன்னு போட்டிருக்கு. அப்ப எப்படி? ஃபெய்த், விசுவாசம். அப்போ நன்மை எப்பவுமே இருக்கு ஆண்டவர்கிட்ட. அவர் வந்துதான் கொடுக்கணும்னு கிடையாது. கனெக்ட் பண்றதா இங்க பிரச்சனை. என்ன, நீ போய் அந்த சொல்யூஷனை கேட்கல. நீ சொல்யூஷனை கேட்டிருந்தா ஆண்டவர் கொடுத்திருப்பாரு. ஹல்லேலூயா. அந்த ஸ்திரீ விசுவாசித்தா, நான் போய் தொட்டா நான் சுகமாவேன், அவ தொட்டா அவ சுகமாயிட்டா. ஆண்டவர் கேட்கிறாரு, அங்க இருக்கிறவங்க யாருக்குமே புரியல. ஆண்டவர் கேட்கிறாரு, என்ன தொட்டது யாரு? ஹல்லேலூயா. அப்போ எல்லாரும் திகைச்சு போயிட்டாங்க, என்னடா கூட்டத்துக்குள்ளார இவ்வளவு பேர் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, என்ன தொட்டது யாருன்னா இது என்னடா கேள்வி அப்படின்னு. அவர் சொன்னார், இல்ல, என்கிட்ட இருந்து வல்லமை புறப்பட்டது. இது யாருக்கு மாத்திரம்தான் தெரியும்? சுகம் கொடுத்தவருக்கும் சுகம் பெற்றவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். சுத்தி இருக்கிறவங்க என்ன நினைச்சிட்டே இருப்பாங்க, அது துணியை தொட்டா துணியை தொட்டா தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஹல்லேலூயா. உங்களோட வாழ்க்கையிலையும் இவன் ஜெபம் பண்றான் ஜெபம் பண்றான் மாத்திரம் தான் தெரியும். ஆனா அது கிரியை எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கும் ஆண்டவருக்கு மாத்திரம் தான் தெரியும். ஹல்லேலூயா. இந்த வருடம் நம்ம அதை தான் பண்ண போறோம். நீங்க பார்க்க சைலண்டா இருக்க போறீங்க, ஆனா உங்களோட வாழ்க்கை வயலண்டா இருக்க போகுது. ஹல்லேலூயா. ஜெபத்துல நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவாக அதிகமாக நீங்க ஆண்டவர்கிட்ட இருக்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கை அப்படியாக மாறப்போகுது. அதேதான், மூவ் டுவர்ட்ஸ் காட். என்ன பிரச்சனையா இருந்தாலும் நம்மளோட வாழ்க்கையில எதுவா இருந்தாலும் அவரை நோக்கி பயணம் செய்யுங்க. அந்த வசனம் அவ்வளவு அழகாக சொல்லுது. அந்த ஸ்திரீ தேவனை நோக்கி அந்த கூட்டத்துல ஸ்ட்ரெயிட்டா போறா. அதோட வீடியோ கூட ஒண்ணு இருக்கு, நான் பார்த்துருக்கிறேன். அவங்க ஒரு சித்திரம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு கூட்டம், ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சினிமா ஆக்டர் வராங்க, இல்லை ஒரு நம்ம பிரசங்கியாரே வராங்க. ஒரு பெரிய பிரசங்கியார் வந்தாருன்னா அவ்வளோ கூட்டம் அவர்கிட்ட போகுது இல்லையா? எதுக்கு? அவங்க ஜெபம் பண்ணாங்கன்னா எனக்கு சரியாயிரும், அவங்க இது பண்ணாங்கன்னா இது சரியாயிரும். அப்போ அவ்வளோ கூட்டத்தின் மத்தியில வியாதியா இருக்கிற ஒரு ஸ்திரீ, 12 வருஷமா வியாதியா இருக்கிற ஒரு ஸ்திரீ என்ன பண்றா? அங்க போகிறா. அவ எவ்வளவு பிரயாசப்பட்டு போயிருக்கணும். நம்ம நினைக்கும் போது சொல்லும் போது ஈஸியா சொல்றோம், அவ போய் தொட்டா சரியாயிருச்சுன்னு. ஆனா அதுக்காக அவ எவ்வளவு பிரயாசம் எடுத்திருப்பா. 12 வருஷமா இந்த வியாதி இருக்குன்னா அவளுடைய உடல் எப்படியாக இருந்திருக்கும், உடல் சரீர ரீதியாக அவங்க எவ்வளவு கோத்ரூ பண்ணியிருப்பாங்க.
ஆனாலும் அவங்களுடைய விசுவாசம் என்னது? போய் நம்ம தொட்டு சுகம் பெற்றுக்கொள்ளணும்னு. ஆனா அந்த இதுதான் என்னாச்சு, அவங்க வாழ்க்கையை மாற்றுச்சு. So move towards God. எதை செஞ்சாலும் தேவனுக்கு நேராக உங்களோட வாழ்க்கை மூவ் ஆகுதான்னு மட்டும் பாருங்க. நீங்க மற்ற இது எல்லாத்தையும் நான் என்னைக்குமே நான் விசுவாசிக்கிறது தான். அதாவது அவரை நோக்கி போகும்பொழுது சகலமும் ஆட் ஆன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், உங்க வாழ்க்கையில ஆட் ஆயிரும். நீங்க பண்ண வேண்டியது என்னது? அவரை நோக்கி மாத்திரம் போறது மட்டும்தான். மூணாவதாக God sees and acknowledges. அவர் பார்த்து அதை அக்னாலஜ் பண்றவராக இருக்கிறார். அப்படின்னா என்னன்னா, அவர் எதை பார்க்கிறார் அப்படின்னா அந்த குட்டி விசுவாசத்தை அவர் பார்க்கிறாரு. அவருங்க தொட்டாங்க, சுகமாச்சு, அவர் போயிருக்கலாம். அவருக்கு தெரியும் யாரோ ஒருத்தங்க தொட்டாங்க சுகமாயிருச்சு, அப்படியே போயிருக்கலாம் அவரு. ஆனா நின்னு என்னை தொட்டது யார் அப்படின்னு கேட்டாரு. அப்படின்னா என்ன, அவ்வளோ பெரிய கூட்டம் இருந்தாலும் அவர் தேடுகிறது எதை தான்? அந்த குட்டி விசுவாசம் தான். அந்த குட்டி விசுவாசம் எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கிறதான் அவர் பார்க்கிறாரு. யார்கிட்ட இருந்து இந்த விசுவாசம் வந்துச்சு? நம்மகிட்ட தேவன் எதிர்பார்க்கிற என்னது? அந்த குட்டி விசுவாசம் தான். நாலாவது காரியமாக தெய்வீக சுகம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதாவது அவளுடைய ஆண்டவர் வந்து அவ தொட்டா அவ சுகமாயிட்டா. ஆனா ஆண்டவர் அதோட ஸ்டாப் பண்ணல. அந்த வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, மகளே. அப்படின்னா அது என்னது? இன் இங்கிலீஷ்ல அது போட்டிருக்கு my doctor. அப்படின்னா அது என்னது? வெறும் சுகம் பெற்றதோட கிடையாது, அந்த சமுதாயத்துல அவளை நிலை நிற்க செய்தார். இவ்வளவு நாளா வெறுத்த ஒரு சமுதாயத்துல அவளை மகளே என்று சொல்லும்போது அவள் இவ்வளவு நாளா சமுதாயத்துல எதை இழந்தாலோ தேவன் அதை திருப்ப கொடுத்தார். நீங்க கேட்டது ஒண்ணுதான், ஆனா பெற்றுக்கொண்டது என்ன? அதுதான் சொல்லுவேன், அந்த தெய்வீக சுகம். It's not medical. ஒரு டைம் சுகம் பெற்றுக்கிட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த வியாதி திருப்ப வரும் அப்படி இல்லை. ஆண்டவர்கிட்ட சுகம் பெற்றுக்கிட்டீங்கன்னா அது சுகம்தான். ஹல்லேலூயா. நம்மளோட வாழ்க்கையில எதிர்பார்க்கணும். அப்போ தேவன் அதுதான் சொல்றாரு, வெறும் சுகத்தை கொடுக்கறதோட அவர் போகல, திரும்பி மகளே போ இனி அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையில இழந்த எல்லாவற்றையும் தேவன் என்ன பண்ணாரு? மாற்றி வைத்தார். அப்போ இந்த வருடம் நம்ம யோசிக்க வேண்டியது என்னது? நம்ம பார்க்க வேண்டியது என்னது? நம்ம எல்லாவற்றையும் தேவனுக்கு நேராக ஸ்மால், நான் எப்படியாக சொல்லுவேன், குட்டி ஃபெய்த். ஹல்லேலூயா. நம்மளோட வாழ்க்கையில இந்த குட்டி ஃபெய்த் இல்லாம இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். எதை செய்தாலும் இந்த வருடத்தை நம்ம தேவனுக்கு நேராக இதை செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா, இவங்களுக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா தேவன் செய்யறதெல்லாம் என்ன? நீ என்கிட்ட வா, கனெக்ட் பண்ணிட்டேன்னா மற்றதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? இதை சுற்றியே ஓடிட்டு இருப்போமே தவிர ரிசோர்ஸஸை என்ன பண்ணிடுறோம்? மறந்துடுறோம். ஹல்லேலூயா.